துளுநாட்டின் அடர்ந்த காடுகளில் பஞ்சுர்லி மற்றும் குளிகன் என்ற இரண்டு தெய்வீக ஆன்மாக்கள் காலத்தால் மறக்க முடியாத கதைகளை உருவாக்கின. இவை வெறும் புராண கதைகள் அல்ல, மக்கள் வாழ்வில் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தும் ஒரு பகுதி. பஞ்சுர்லி என்பது ஒரு பன்றி முகம் கொண்ட தெய்வம். துளுமொழியில் பஞ்சுர்லி என்பது காட்டு பன்றியின் குட்டி என்று பொருள். ஒரு நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வாழும் ஆனந்த தோட்டத்தில் ஒரு காட்டு பன்றி இறந்தது. அதன் குட்டியை பார்வதி தேவி மிகவும் அன்போடு வளர்த்தார். ஆனால் அந்த குட்டி ஒரு கட்டத்தில் தோட்டத்தை அழிக்க ஆரம்பித்தது. இதை பொறுக்க முடியாமல் சிவபெருமான் கோபத்தில் அதை கொன்றார். பின்னர் பார்வதி தேவி அந்த குட்டியை நினைத்து மிகவும் வருந்தியதால் சிவபெருமான் அந்த பன்றியை உயிர்த்தெழச் செய்து பூமிக்கு மக்களின் பாதுகாவலராக அனுப்பினார். பஞ்சுர்லி ஒரு கருணைமிக்க தெய்வம். ஆனால் நேர்மையற்றவர்களை தண்டிக்கவும் தயங்காது. துளுநாட்டில் பஞ்சுர்லி பூமி, காடு, மக்கள் ஆகியவற்றின் காவலராக வழிபடப்படுகிறார். பூத கோலா என்ற விழாவில் பஞ்சுர்லியின் ஆன்மா நடன கலைஞரின் உடலில் இறங்கி கிராம மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவதாக நம்பப்படுகிறது. மறுபுறம் குளிகன். குளிகன் என்பது ஒரு தீவிரமான ஆன்மா. ஒரு நாள் பார்வதி தேவி சிவபெருமானுக்காக சாம்பல் கொண்டு வந்தார். அந்த சாம்பலை சிவபெருமான் தன் மேனியில் பூசிய போது அதில் ஒரு கல் இருந்தது. அதை சிவபெருமான் நீரில் வீசிய போது அது ஆற்றில் விழுந்தது. சிவனின் திருமேனி பட்டதால் அது உயிர் பெற்று பூதகணமாய் உருவெடுத்தது. அவ்வாறே பிறந்தான் குளிகன். அவன் விஷ்ணுவின் சேவைக்காக அனுப்பப்பட்டாலும் யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அவனின் அழிக்கும் குணம் இருந்தது. பின்னர் அதை சகிக்க முடியாமல் விஷ்ணு அவனை நெல்லழு பாம்பின் வயிற்றில் பிறக்க சாபமிட்டார். 9 மாதங்களுக்கு பிறகு குளிகன் அந்த பாம்பின் வயிற்றை கிழித்து வெளியே வந்தான். அவனுக்கு கடுமையான பசி. அதனால் அவன் எல்லாவற்றையும் உண்ணத் தொடங்கினான். வைகுண்டத்தில் பாற்கடலில் இருக்கும் மீன்களை தின்றான். யானையின் ரத்தத்தை குடித்தான். ஆனாலும் அவனின் பசி அடங்கவில்லை. இறுதியில் விஷ்ணு தனது சிறிய விரலில் இருந்து இரத்தத்தை அவனுக்கு கொடுத்தார். அதுவே அவனின் பசியை அடக்கியது. பின்னர் அவனை பூமிக்கு அனுப்பி மக்களின் காவல் தெய்வமாக நிலைக்க சொன்னார். குளிகன் பஞ்சுருளி இருக்கும் நிலத்தை அடைந்தான். ஒரு கட்டத்தில் இருவரும் ஒரே நிலத்திற்காக சண்டையிடத் தொடங்கினர். அவர்கள் போரில் கூட ஈடுபட்டனர். ஆனால் இறுதியில் துர்கா தேவியால் தடுக்கப்பட்டனர். குளிகா இறுதியில் பஞ்சுர்லியின் நெருங்கிய தோழராகவும் வழிபாட்டாளராகவும் ஆனார். பின்னர் குலிகா அந்த நிலத்தின் க்ஷேத்திரபாலராக, அதாவது பாதுகாவலராக நியமிக்கப்பட்டார். பஞ்சுர்லியும் குலிகாவும் ஒன்றாக வழிபடப்படுகிறார்கள். பஞ்சுர்லி மற்றும் குலிகன் துளுநாட்டில் பூத கோலா என்ற விழாவில் நடனமாக வெளிப்படுகின்றனர். இந்த விழாவில் ஒரு நடன கலைஞன் தெய்வத்தின் ஆன்மாவை உடலில் ஏற்றி மக்கள் முன்னிலையில் தீர்ப்பு வழங்குகிறார். பஞ்சுர்லி அமைதியாகவும் குலிகன் தீவிரமாகவும் நடனம் ஆடுவர். இருவரும் சமநிலை, நீதியை நிலைநிறுத்தும் சக்திகளாக கருதப்படுகின்றனர்.